தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் 2 வேதச் சிறப்பு பாடல் 53. இருக்குருவாம் எழில் வேதத்தின் உள்ளே உருக்குணர்வாய் உணர் வேதத்துள் ஓங்கி வெருக்குருவாகிய வேதியர் சொல்லும் கருக்குருவாய் நின்ற கண்ணனும் ஆமே. விளக்கம்: சொல்லழகு மிகுந்த வேதத்தின் உள்ளே மந்திர வடிவாக இருப்பவனும், உணர்ந்து வேதத்தை சொல்லும் வேதியர் உள்ளத்தில் உணர்வாக இருப்பவனும், வேதம் சொல்லும் வழி நடக்கும் சிறந்த வேதியர்கள் ஓதும் வேதத்தின் சொற்களில் மறைபொருளாகவும் அனைத்தையும் உருவாக்கிய சக்தியாக நின்று அருளுபவனும் எம்பெருமான் முக்கண் முதல்வன் சிவபெருமானேயாவான். திருச்சிற்றம்பலம்.